முருகன் ஹாய், வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சாப்பா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. Welcome. என்ன சமையல் மேடம்? இன்னைக்கு சப்பாத்தி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
ரொட்டி சப்ஜி தால் ரைஸ் பா. Okay okay, super super. Murugan okay, என்ன பண்றீங்கப்பா? பை முருகன் ஆர்மி சங்கரன் கோவில். சும்மா லைவ் தான். Sankaran Kovil, super super, welcome. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. Okay. Mallika hi. Vasanth bro இருக்கீங்களா? என்ன ஒர்க் பண்றீங்க? நான் சும்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான், டெய்லரிங் பண்ணுவேன்.
Mani C Mani, hi Mani, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome welcome. சாப்பிட்டீங்களா? Murugan okay okay brother okay. Murugan உங்க வீடியோ வெரி நைஸ் பா. Thank you thank you so much. Video பார்த்தீங்களா? Thank you Murugan, all the best, all the best பா. Thank you thank you brother, thank you. சகோ ஹாய் சகோ, ஹாய் சகோ, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome welcome. சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. முருகன் உங்க ஹஸ்பண்டை கேட்கீங்களா? முருகன் பிரதர் அப்படியா? சகோ ஒர்க் சகோ, அதான் வர முடியல சகோ. Day night. Okay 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 சகோ. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு எப்படி போச்சு? டுடே எப்படி போச்சு சொல்லுங்க. ஸ்ரீ ஸ்ரீதர் உங்க shorts எல்லாம் super. Thank you thank you so much. Netaji hi hi brother, welcome. சகோ சாப்பிட்டேன் சகோ, நீங்க? நானும் சாப்பிட்டேன், சப்பாத்தி சாப்பிட்டேன். முருகன் பிரதர் உங்க ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்றாங்கப்பா? ஓகே, என்னோட ஹஸ்பண்ட் வந்து கார்பெண்டர். ஓகே முருகன், ம் ஓகே. ப்ளீஸ் என்னோட reels பாருங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே சகோ, ஒர்க் ஹெவி தான் சகோ. ஓ அப்படியா? Okay okay. சாப்பிட்டீங்களா? சொல் சாப்பிட்டீங்களா சொல்லிட்டீங்களா? Okay okay.
ஃபேஸ் தெரிஞ்சதுல. ஓகே. மல்லிகா ஹாய், நான் கார்பெண்டர் ஒர்க் பண்றேன். ஓகே சகோ, night rest. Okay Sridhar, night dinner எல்லாம் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சப்பாத்தி சாப்பிட்டேன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Murugan okay, thank you. Murugan brother okay, bye bye bye, good night. டியூட்டிப்பா. Okay brother, thank you thank you so much. என்னோட லைவ்ல வந்து என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. சகோ, உங்களுக்கு டுடே எப்படி போச்சு சகோ? செம்மையா போச்சு. நாளைக்கு நம்ம கோவில்ல வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜை. எல்லாரும் கோவில்ல இருந்து இப்பதான் வந்தோம், அதான் லைவ் லேட்டா போட்டேன். ஓகே, சூப்பரா போச்சு, நாளைக்கும் சூப்பரா போகும். முருகன் அண்ணா ஓகே, ஆல் the best பா. Bye Murugan army, thank you thank you so much Anna.
சகோ வாஷிங் செக்ஷன் சகோ. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? புரியல. முருகன் அண்ணா okay good night friend bye Murugan army. Okay அண்ணா, பாய் அண்ணா, குட் நைட். நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஓ டியூட்டிக்கு போகணும்னு சொன்னீங்களா? ஓகே அண்ணா, thank you அண்ணா. எனக்கு லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. சகோ உங்க ஊர்ல எல்லாம் வயல்வெளியா சகோ? ஆமா ஆமா, ஃபுல்லா வயல்வெளி தான். இருக்கீங்களா சகோ? இருக்கேன் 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 இருக்கேன். ஆமா, சூப்பரா இருக்கும். ரெண்டு பக்கமும் வயல்வெளி தான். நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் ஊர்.
சகோ இல்ல, இங்க இல்ல சகோ. ஓ அப்படியா? நம்ம ஊர்ல ஃபுல்லாமே ரொம்ப பச்சை பசேர்னு தான் இருக்கும். சூப்பரா இருக்கும். சகோ உங்க கருத்து சகோ எதுக்கு எந் என்ன விஷயத்துக்காக என்னோட கருத்து? ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சகோ, வரேன்.